தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி நிலவரம் எவ்வாறு இருக்கின்றது?
சரி,
இதில் வெற்றி பெறப்போவது யார்?
தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலையும் இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் முரசொலி அவர்களுக்கு வெற்றி வாகை பிரகாசமாக இருக்கிறது. இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் அருமையான திட்டத்தை செய்திருக்கின்றார்கள். அந்த செய்த திட்டத்தை சொல்லி நாங்கள் வாக்கு கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வழியில் இன்றைக்கி முரசொலி அவர்களுக்கு வெற்றி பிரகாசமாக இருக்கிறது. அதே போல் இன்றைக்கி ஒவ்வொரு குடும்பத் தலைவிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. அதே போல் விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி நாங்கள்லாம் ஆழ்குழாய் கிணறு அமைக்கணும்னா குறைந்தது 10 லட்சம் செலவாகும். ஆனால் ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் ஆழ்குழாய் கிணறு அமைத்து மின் இணைப்பு கொடுத்து அதற்கு சொட்டு நீர் பாசனம் அமைத்து முழுவதையும் இலவசமாக மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கி நாங்கள் அரசாங்கத்தை செய்த திட்டங்கள் எல்லாம் சொல்லி வாக்கு கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கி தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் முரசொலி அவர்கள் ஜெயிப்பதற்கு பிரகாசமாக இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கோவிந்தராஜ், விவசாய சங்க தலைவர்.
இந்தியா கூட்டணியோட வேட்பாளர் முரசொலிக்கு வெற்றி வாகை சிறப்பாக இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க செஞ்சுருக்கிறதெல்லாம் சொல்லி கேட்குறதோட எல்லாமே எல்லாத்தையுமே சொல்கிறத செய்கிறோம், செய்கிறத சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஆப்போனண்ட்லாம் யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். சிறப்பாக இருக்குது வெற்றி வாகை.
தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் நிலவரம் எவ்வாறு இருக்கிறது?
பொதுவாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி, அதாவது திமுக தலைமையில் அமைஞ்சிருக்க கூட்டணி என்பது ஒரு வலுவான கூட்டணி. மற்ற கூட்டணிகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிமுக 2-3ஆக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி சும்மா ஒரு ஷோ நடத்திட்டு இருக்க பிஜேபி ஒரு பக்கம். இப்படி ஒரு வலுவான கூட்டணி எதிர்ப்பு இல்லை. அதனால் அந்த அடிப்படையில் இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்க கூட்டணி தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் முரசொலிக்கு ஒரு பிரகாசமான வாய்ப்பு. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டிலே அவர் அதிக ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இருக்குங்க. தஞ்சாவூர் மாவட்ட செயலாளர்.